அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு கணக்கில் செகண்ட் பாடத்தில் எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி அஞ்சு ரெண்டு பார்க்கலாம். One plus six plus six square and so on six power n is greater than or equal to five hundred என்றவாறு அமையும் மிகச்சிறிய மிகை முழு எண் எண் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் ஃபைவ் தௌசண்டோட அதிகமாக இருக்கணுமா? அப்படி இருக்கும்போது என்னோட வேல்யூ என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ பாருங்கள், இதில் S N is greater than five thousand அப்படின்னு கு- கொடுத்துருக்காங்க. அதில் ஏவோட வேல்யூ ஒன்று, ஆரோட value six by one equal to six. So இப்போ இதில் எஸ்என் ஃபார்மில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா இங்கே ஆரோட வேல்யூ சிக்ஸ், ஒன்னை விட அதிகமாக இருக்குது. அப்போ formula A into r power n minus one divide by r minus one is greater than equal to, sorry, greater than five thousand. இந்த வேல்யூலாம் அப்ளை பண்ணிக்கலாம். One into r power six power n minus one divide by six minus one is greater than five thousand. So இப்போ சிக்ஸ் பவர் என் மட்டும் இருக்கும், six power n minus one மட்டும் மேலே இருக்கும், கீழே வந்து ஃபைவ்னு ஆகிடும், கிரேட்டர் தென் ஃபைவ் தௌசண்ட். அப்போது six power n minus one is greater than, இந்த ஃபைவ் இங்கே வந்ததுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிடைக்கும். அப்போ six power n is greater than equal வராது, twenty five thousand and one. ஓகேவா? ஸோ இப்போ இதிலிருந்து என்னோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். சிக்ஸ் பவர் ஒன்னோட வேல்யூ என்ன? Six. Six power two thirty six, six power three two one six, six power four two one six into ஃபோரா twenty four two carry four one four six eight. Again six power five equal to again ஒரு six, twenty four two carry thirty six plus two thirty eight three carry forty eight plus three fifty one. அடுத்து சிக்ஸ் பவர் சிக்ஸ், இதை மறுபடியும் ஒரு சிக்ஸால் மல்டிப்ளை பண்ணுறோம். Twenty four two carry forty eight plus two fifty five carry six plus five eleven one carry thirty plus one thirty one. Okay, அப்போ சிக்ஸ் பவர் சிக்ஸ் தான் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டோட அதிகமாக இருக்குது. சரிங்களா? அப்போ six power six six power six is greater than or equal to, sorry, greater than twenty five thousand one. அப்போ என்னோட வேல்யூ என்னவா இருக்கணும்னா சிக்ஸாக இருக்கும். இதுதான் நமக்கான ஆன்சர். Okay, thank you.